ஏற்கனவே குடியுரிமை சட்டம் இருக்கிறது, அதை திருத்துவதனால் இது திருத்த சட்டமாகிறது. குடியுரிமை திருத்த சட்டம், திருத்தப்படுகிற சட்டம், திருத்தப்பட்ட சட்டம். என்ன திருத்துகிறார்கள் என்றால், அண்டை நாடு பாகிஸ்தான், அதற்கு அருகிலே இருக்கிற ஆப்கானிஸ்தான், கிழக்கு பகுதியிலே இருக்கிற பங்களாதேஷ், இந்த மூன்று நாடுகளில் இருந்தும் இந்தியாவுக்குள்ளே எல்லையை கடந்து குடியேறி இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த மக்களை ஒரு குறிப்பிட்ட கெடுவுக்குள்ளாக இந்த தேதியிலிருந்து இந்த தேதி, இந்த ஆண்டு என்கிற எல்லையை நிர்ணயம் செய்து இதற்குள்ளாக வந்தவர்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினாலு அதற்கு முன்பு வரை வந்தவர்கள், அதற்கு பின்னால் வருகிறவர்கள் பற்றி எப்போது பேசுவார்கள், எப்போது திட்டமிடுவார்கள் என்று தெரியாது. பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த காலகட்டங்களிலும் எல்லையை கடந்து பல பேர் வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இல்லீகல் மைக்ரன்ஸ் இந்திய எல்லையை கடந்து ஊடுருவ முடியும், யாராலும் தடுக்க முடியாது. அப்படி இரண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்கு முன்பு வரையில் இந்தியாவுக்குள்ளே ஆப்கானிஸ்தானிலிருந்தும் பாகிஸ்தானிலிருந்தும் பங்களாதேஷிலிருந்தும் புலம்பெயர்ந்தவர்கள், சட்டவிரோதமாக குடிபெயர்ந்தவர்கள் யார் யார் என்று அடையாளப்படுத்தி, மத அடிப்படையிலே அடையாளப்படுத்தி அவர்களுக்கு குடியுரிமை வழங்குவது தொடர்பாக ஒரு திருத்த சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அதிலே திருத்தம் கொண்டு வருகிறார்கள். அதிலே மிக வெளிப்படையாக முஸ்லிம்களை தவிர பிற அனைவருக்கும் குடியுரிமை வழங்கப்படும். இதுதான். பாகிஸ்தானிலிருந்து அதிகமா யார் வர முடியும்? முஸ்லிம்கள் தான் வர முடியும். பிரச்சனை இருந்தா இந்துக்களும் வரு வந்திருக்கிறார்கள், முஸ்லிம்கள். அங்கே முஸ்லிம்கள் பெரும்பான்மை, இந்துக்கள் சிறுபான்மை. அதனால் இந்துக்களுக்கு அங்கே நெருக்கடி ஏற்பட்டு இந்துக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. இஸ்லாமியர்களும் வந்திருக்கிறார்கள் என்பதும் உண்மை. ஆப்கானிஸ்தானத்திலும் அதே போல இந்துக்கள் இருக்கிறார்கள். இந்துக்கள் அங்கிருந்து இங்கே புலம்பெயர்ந்து எல்லையை கடந்து இந்தியாவுக்குள்ளே நுழைந்திருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களும் வந்திருக்கிறார்கள். அதே போல முஸ்லிம்களும் வந்திருக்கிறார்கள். பங்களாதேஷ், அங்கே உள்நாட்டு கலவரம். பங்களாதேஷ் என்பது வங்கதேசம் என்று நாம் சொல்லுகிறோமே அதுதான். அது அதற்கு முன்பு எப்படி அழைக்கப்பட்டது என்றால் கிழக்கு பாகிஸ்தான் என்று அழைக்கப்பட்டது.
ஈஸ்ட் பாகிஸ்தான் அப்படின்னா இங்க இருக்கிற பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான். இந்தியாவுக்கு மேற்கே இருக்கிற பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான், கிழக்கே இருக்கிற பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான். இரண்டும் ஒரே நேரத்தில் பாகிஸ்தான் என்று பிரிவினை அடைகிறது. இந்தியா, பாகிஸ்தான். இந்த பாகிஸ்தான் இரண்டு துண்டாக அமைந்து விட்டது. மேற்கே ஒரு துண்டாகவும் கிழக்கே ஒரு துண்டாகவும். இரண்டும் ஒரே நாடு, ஆனால் வெவ்வேறு புலம், மேற்கு புலம் கிழக்கு புலம். இப்படி இருப்பது எதிர்காலத்திலே இந்தியாவுக்கு பெரும் ஆபத்தாக வரும் என்று கருதி இந்திரா காந்தி காலத்திலேயே ஈஸ்ட் பாகிஸ்தான் மீது ஒரு யுத்தத்தை நடத்தியது. முஜிபுர் ரஹ்மான் என்பவர் அங்கே ஒரு படையை உருவாக்கினார். அவருக்கு துணையாக இந்திய ராணுவம் அங்கே போய் இறங்கியது. யுத்தம் நடக்காமலேயே அவர்கள் சரண்டர் ஆகிவிட்டார்கள். ஈஸ்ட் பாகிஸ்தான் இந்தியாவின் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தது. அங்கே ஒரு புதிய தேசத்தை இந்தியா தான் உருவாக்கியது. அந்த தேசம்தான் பங்களாதேஷ், வங்க தேசம். அது ஒரு காலத்தில் ஈஸ்ட் பெங்கால் என்று இருந்தது. இப்போது வெஸ்ட் பெங்கால், மம்தா பானர்ஜி இருக்கிற பகுதி இருக்கிறதே வெஸ்ட் பெங்கால், அதோடு அது இணைந்து இருந்த போது அது ஈஸ்ட் பெங்கால் என்று அழைக்கப்பட்டது, கிழக்கு வங்கம் என்று அழைக்கப்பட்டது. நாட்டுக்கு விடுதலை ஆவதற்கு முன்பே அது இரண்டும் பிரிவடைந்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திலேயே பிரிவினை நடந்து விட்டது. கிழக்கு வங்கம் மேற்கு வங்கம் என்று பிளவுபட்டு விட்டது. முஸ்லிம்கள் மிக அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரே வகை முஸ்லிம்கள் அங்கே. முஸ்லிம்கள் ரெண்டு வகை உண்டு, சன்னி முஸ்லீம், ஷியா முஸ்லீம் என்று. அதிலே இருந்த முரண்களால், அவர்களுக்கிடையிலே ஏற்பட்ட மோதலால் அவர்கள் பிரிந்து வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் நேர்ந்து கிழக்கு வங்கம் மேற்கு வங்கம் என்று பிரிந்தது. அதிலே கிழக்கு வங்கம் தான் பிற்காலத்தில் கிழக்கு பாகிஸ்தான் என்றானது. கிழக்கு பாகிஸ்தான் தான் பிற்காலத்தில் வங்கதேசம் என்றானது. அந்த பங்களாதேஷ் பிரிட்டிஷ் காலத்தில் பிரிட்டிஷார் கட்டுப்பாட்டிலே இருந்த அகண்ட பாரதம். அவன் சொல்றான் இல்லையா, அகண்ட பாரதம். ஆப்கானிஸ்தான் வரையில் பிரிட்டிஷாருடைய ஆட்சி இருந்தது. இந்த பாகிஸ்தானும் அப்போது இந்தியாவுக்குள்ளே இருந்தது. மேற்கு மேற்கே இருக்கிற இந்த பாகிஸ்தானும் அப்போது இந்தியாவுக்குள்ளே வெள்ளையரின் ஆட்சி காலத்தில் இருந்தது. இந்த பங்களாதேஷும் இந்தியாவின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது. இலங்கையும் இந்திய ஆட்சிக்குள்ளே தான் இருந்தது. அவன் வெளியேறுகிற போது தனித்தனியே ஒவ்வொரு இடத்திலும் ஆட்சியை ஒப்படைத்து விட்டு போகிறான். இலங்கையினுடைய ஆட்சி நிர்வாகத்தை சிங்களவிடம் கொடுக்கிறான். பாகிஸ்தானை பிரித்து முஸ்லிம்களிடம் கொடுக்கிறான். மிச்ச நாட்டை இங்கே உள்ள இந்தியர்கள் அல்லது இந்துக்களிடத்திலே கொடுத்து விட்டு போகிறான். தோழர்களே, இந்த பங்களாதேஷ் என்பதுதான் அண்டை நாடுகள் என்கிற பட்டியலில் மூன்றாவது நாடாக இருக்கிறது. மூன்று நாடுகளில் இது ஒன்று. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ். அண்டை நாடுகள் என்கிற போது ஆளூர் ஷானவாஸ் சொன்னதை போல இலங்கையும் ஒரு அண்டை நாடுதான், சீனாவும் ஒரு அண்டை நாடுதான். இந்த அண்டை நாடுகளை பற்றி அவர்கள் பேசவில்லை. இந்த மூன்று நாடுகள் முஸ்லிம்களின் நாடுகள், அதுதான் முக்கியமானது. இலங்கை முஸ்லிம் நாடு அல்ல, சீனா முஸ்லிம் நாடு அல்ல. அண்டையில் இருக்கிற முஸ்லிம் நாடுகளை மட்டும் வரிசைப்படுத்தி அந்த நாடுகளில் இருந்து இந்தியாவுக்குள்ளே சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தவர்கள் யார் யார் என்று வகைப்படுத்தி அதிலே முஸ்லிம்களை தவிர மற்றவர்களுக்கு யார் யாருக்கு, இந்துக்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, அதில் கிறிஸ்தவர்களை சேர்த்துக் கொள்கிறார். அது ரொம்ப நெக்லிஜிபிள் பர்சன்டேஜ், ரொம்ப ரொம்ப சொற்பமான எண்ணிக்கை உள்ளவர்கள். இந்துக்களும் முஸ்லிம்கள் தான் அதுல அதிகம். புத்திஸ்ட் ரொம்ப கம்மி தான், ஜெயின்ஸ் ரொம்ப கம்மி. அப்போ இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சி, இந்த மதங்களை சார்ந்தவர்கள் இந்தியாவுக்குள்ளே வந்திருந்தால் அவர்கள் என்ன குற்றம் செய்தவர்களாக இருந்தாலும் கூட அது பற்றி பிரச்சனை இல்லை. அவர்கள் சர்வதேச குற்றவாளிகளாக இருந்தாலும் கூட பிரச்சனை இல்லை. அது பற்றியெல்லாம் அவர்கள் பெரிதாக கண்டுகொள்ள மாட்டார்கள். அவர்கள் மதத்தால் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இங்கே குடியுரிமை தரப்படும், முஸ்லிம்களுக்கு இல்லை. இப்ப மேற்கு வங்கத்திலே பங்களாதேஷிலிருந்து ஏராளமானவர்கள் புலம்பெயர்ந்திருக்கிறார்கள், அசாமிலே புலம்பெயர்ந்திருக்கிறார்கள், திரிபுராவிலே அதிகமாக புலம்பெயர்ந்திருக்கிறார்கள். அங்கே பூர்வீக இந்துக்கள், குடியேறிய இந்துக்கள் என்று முரண்பாடு இருக்கிறது. அசாம், திரிபுரா மாநிலங்களிலே பூர்வீக இந்துக்கள் குடியேறிய இந்துக்களை உள்ளே விடமாட்டோம் என்று அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஆனால் அதையும் பொருட்படுத்தவில்லை அமித்ஷா, modi, அதானி, அம்பானி அரசு. அவர்கள் பொருட்படுத்தவில்லை. இந்துக்களாயிருந்தால் குடியுரிமை உண்டு. முஸ்லிம்கள் நிலை என்ன? அவர்கள் வீடு கட்டியிருந்தாலும் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும். அரண்மனைகள் போல கட்டியிருந்தாலும் அதை விட்டு வெளியேற வேண்டும். தோட்டம் துறவுகள் இருந்தாலும் அதை விட்டுவிட வேண்டும். வணிகம், வர்த்தகம், மிகப்பெரிய தொழில், தொழிற்சாலைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு குடும்பத்தோடு எங்கே போக வேண்டும்? முகாம்களுக்கு போக வேண்டும். முகாம் இதற்கென்று தனி நிதியை ஒதுக்கி இந்த நாடுகளில் எல்லாம் நிறைய முகாம்களை ஏற்கனவே கட்டி வைத்திருக்கிறது modi அரசு. அகதிகள் முகாம்களை கட்டி வைத்திருக்கிறது.
அது யூஎன் சார்ட்டர் அடிப்படையிலான முகாம்கள் அல்ல, அது வதை முகாம்களுக்கு இணையானது. அதை கான்சென்ட்ரேட்டட் கேம்ப்ஸ் என்று சொல்வார்கள். அந்த முகாம்களுக்கு பெயர். சிறை கைதிகளை விட மிக மோசமாக நடத்தப்படுவார்கள். காலமெல்லாம் அங்கேயே கிடக்க வேண்டும், அவ்வளவுதான். விரும்பினால் அவர்கள் தாயகம் திரும்பலாம். எந்த காலத்திலும் அவர்கள் வெளியிலே வந்து வீடு கட்டி வாழ முடியாது. ஏற்கனவே வீடு கட்டி இருந்தாலும் விட்டு விட்டு போக வேண்டும். சொத்து சுகம் இருந்தாலும் விட்டு விட்டு போக வேண்டும். தோட்டம் துறவுகளை விட்டு விட்டு போக வேண்டும். வணிகம் வர்த்தகங்களை தொழில்களை விட்டு விட்டு போக வேண்டும். முகாம்களில் போய் அடைபட்டு கிடக்க வேண்டும். இதுதான் நடக்கப் போகிறது. இதைத்தான் செய்ய போகிறார்கள்.